குருவே சரணம் சரணம்.
வணக்கம் குருஜி. ஸ்ரீதர் பேசுகிறேன் கத்தார்லேருந்து. நேற்று தான் என்னோட கிளாஸ் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு நேற்று மார்னிங் செஷன் நான் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் ஈவினிங் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மார்னிங் பண்ணதையே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணிட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இப்போ 2 வகுப்பு 2 வகுப்பு 3 2 லிங்க் வந்திருக்கு. இதில் எந்த லிங்க்கை நான் ஃபாலோ பண்ணுறது, அது கொஞ்சம் எந்த சீக்வன்ஸில் பண்ணணும், எந்த தியானம் எந்த சீக்வன்ஸில் பண்ணணும்னு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. ரெண்டாவது, நீங்கள் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறப்போ கற்பனை பண்ணக்கூடாது, பாவனை பண்ணணும்னு சொல்றீங்க. ஆனால் எனக்கு அது பண்ண முடியல, எப்படி பண்ணுறது? ஏதாவது சஜஷன் கொடுங்க. நன்றி.
ஐயா வணக்கம், ஸ்ரீதர் கத்தாரிலிருந்து. நீங்கள் மேபி இது அட்டன் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன், சூத்ரா தியானம். உங்களுக்கு ஹாரா தியானம் கொடுத்துருப்பாங்க. ஹாரா தியானம் எப்போதுமே இரவு படுக்க போகும்போது செய்யுங்க, அது முடியாத பட்சத்தில் காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே செய்யுங்கன்னு சொல்லியிருப்போம். கண் மூடி உறங்க போகும்போதும் கண் திறக்கிறதுக்கு முன்னால் காலையில் எழும்போதும் செஞ்சீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்து நாள் முழுக்க செய்யக்கூடிய தியானங்கள் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது சூரிய தியானம் கொடுத்துருப்பாங்க. சூரிய தியானம் வந்து சூரியன் உதயமாகும் போதோ அல்லது மறையும் போது தான் செய்ய முடியும். அடுத்து ஜென் டீ தியானம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எப்போ டீ குடிக்கிறீங்களோ அப்போ தான் செய்ய முடியும். அதனால் நான் இதை ஃபாலோ பண்ணுறதா இல்லை அதை ஃபாலோ பண்ணுறதாங்கலாம் கன்ஃபியூஷன்லாம் உங்களுக்கு தேவையில்லை. 10 நாள் 5 நாள் வகுப்பாக இருக்கும். ஒரு நாளைக்கு 2 தியானம்னு சொல்லி 10 தியான முறைகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அல்லது 10 நாள் வகுப்பாக இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு 2 தியான முறைன்னு சொல்லி 20 நாள் 20 வகுப்பாக கொடுப்பாங்க. 20மே வேறு வேறாக தான் இருக்கும் உங்களுக்கு. அது உங்களுக்கு பெரிய கன்ஃபியூஷன் இருக்காது. ஸோ ஹாரா தியானம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் காலையில் 4 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே நீங்கள் எழுந்திருக்கிறவங்க அந்த நேரத்தில் தான் பண்ண முடியும். சூரிய உதயங்கிறது 5:45 to 6க்குள்ளே நடக்கும், 6:15க்குள்ளே இந்த ரேஞ்சில் தான் நடக்க போகுது. அது அப்புறம் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணிட்டு தான் டீ சாப்பிட போகிறீங்க. 6:30 மணிக்கோ 7 மணிக்கோ டீ சாப்பிட போகிறீங்க. அதை அப்போ தான் பண்ண போகிறீங்க. ஸோ நாள் முழுக்க உங்களை விழிப்போடு வச்சுருக்கிறதுக்கான தியான முறைகள் தான் அதெல்லாம். அதனால் அதில் வந்து நீங்கள் இன்னும் என்ன கன்ஃபியூஷன் தெரியல உங்களுக்கு. லிங்கை ஓப்பன் பண்ணி அந்தந்த நேரங்களில் அதை இது பண்ணலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் அதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக கற்பனைக்கும் பாவனைக்கும் வித்தியாசம் தெரியலன்னு சொன்னீங்க. கற்பனையில் வந்து இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, நயன்தாராவோட நீங்கள் டான்ஸ் ஆடுற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் படுத்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு கற்பனை பண்ணிகிட்டு இருப்பீங்க, கனவு காங்கணும். நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும், கண்ணை திறந்துக்கிட்டோ கண்ணை மூடிக்கிட்டோ நீங்கள் கற்பனை பண்ண முடியும். அதில் ஒரு இன்பம் உங்களுக்கு கிடைக்கும். அதே பாவனைனா நீங்கள் இருக்கிறதே நீங்கள் மறந்துடுவீங்க, அதுவாகவே ஆயிடுவீங்க. அந்தளவுக்கு ஒன்றி போகிறது, அதுவாகவே ஆகிறதுக்கு பேர் பாவனை. போதை ஏறுற மாதிரி நடிக்கிறது கற்பனை, போதை ஏறுனதாகவே நினச்சிக்கிட்டு பண்ணுறது பாவனை. அப்போ அதுவாகவே நீங்கள் மாறணும். அது நீங்கள் செய்கிறேன் அப்படிங்கிற உணர்வோடு செஞ்சீங்கன்னா, இதை நான் செய்கிறேன், இதை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற உணர்வோடு இருந்துச்சுன்னா அது கற்பனைன்னு அர்த்தம். அது இல்லாத அளவுக்கு நீங்கள் அதில் ஒன்றி போயிட்டீங்கன்னா அது பாவனைன்னு அர்த்தம். பாவனையோடு செய்யும்போது தான் அதுக்கு ரிசல்ட் அதிகம். கற்பனை வந்து பலிக்காது, பாவனை வந்து பலிக்கும். அவ்வளோதான். நன்றிங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.